என்ன தமிழ், இதை நீ முன்னாடியே மாமா கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா வேண்டாம்க்கா, இதை எதுக்குக்கா நம்ம பெருசு பண்ணிக்கிட்டு, இதை சொன்னா யாருக்கா நம்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல தமிழே, இந்த விஷயம் கண்டிப்பா மாமாவுக்கு தெரிஞ்சே ஆகணும், அதுவும் இப்ப கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட தமிழ் வந்து மலர்கிட்ட கேட்கவும், அக்கா அது வந்து தமிழே, இன்னைக்கு அந்த போஸுக்கும் அங்க எம்எல்ஏவோட பொண்ணு விவாகரத்து ஆகி வந்திருக்கான், அந்த பொண்ணுக்கும் இப்போ கல்யாணம் நடக்க போகுது, இவன் இன்னும் திருந்துற மாதிரி கிடையாது, ரெண்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையையும் இவன் கெடுத்துருவான், தயவு செஞ்சு இந்த உண்மையை மாமா கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா வேகமா வந்துட்டு மலர் வந்து தமிழோட கையை பிடிச்சி வீட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. அங்க பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் சம்பந்தம் பேசிக்கிட்டு இருக்குங்க. ஈஸ்வரி சொல்லுது, அதான் மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு, கையோட தட்டை மாத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லவும் அப்பத்தா வந்து சொல்றாங்க, எதுக்கு அதுக்குள்ள அவசரம் அப்படின்னு சொல்லும் போது, அத்தை அதான் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சு போச்சுல, எதுக்கு நம்ம வளவளன்னு பேசிக்கிட்டு தட்டை மாத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழும் மலரும் வந்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்து தட்டை மாத்த போகுது. ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படியே தட்டு மாத்துறத நிறுத்திடுறாங்க. என்ன மலர் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜவங்க கேக்குறாரு. ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு அப்படியே முறைச்சு பார்த்து நிக்குது. என்ன எதுக்குடி நீ இப்ப வந்த அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட ஒண்ணும் பேச வரல, நான் மாமா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. மாமா நீங்க நினைக்கிற மாதிரி உங்க உசுரை காப்பாத்துனது இந்த போஸ் கிடையாது மாமா, தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜவங்க கேக்குறாரு. ஆமா மாமா, அந்த காட்டுக்குள்ள தமிழ் தான் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா, இந்த போஸ் வந்துட்டு தமிழை அடிச்சு போட்டுட்டு மருந்து எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. தமிழும் வந்து நிக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி வந்துட்டு, மாமா இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நம்ம போஸுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ பொறாம புடிச்சு போய் பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே வந்து தமிழ் சொல்றாங்க, இல்ல மாமா அக்கா சொல்றது உண்மைதான், நான் மருந்து எடுத்துட்டேன், மருந்து எடுத்துட்டு வரும்போது இந்த போஸ் என்ன தலையில அடிச்சுட்டு நான் எடுத்துட்டு வந்த மருந்த அவன் எடுத்துட்டு வந்ததா நாடகம் போட்டுட்டான் மாமா, இவனோட திருட்டு புத்தி இன்னும் குறையவே இல்லை, இவன் திருந்துற மாதிரியே இல்ல மாமா, இப்போ இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையையும் நம்ம சீரழிக்க கூடாது மாமா, அந்த பொண்ணு ஏற்கனவே விவாகரத்தாயி வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு இனியாவது ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும், இவங்கிட்ட சிக்கிரக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா இதை கேட்டுட்டு ராஜவங்க அதிர்ச்சியாயி நிக்கிறாரு. கரெக்டா வந்து போலீஸும் வர்றாங்க. சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சார் அப்படின்னு சொல்லவும், என்ன சார் சொல்லுங்க அப்படின்னு ராஜவங்க கேக்குறாரு. சார் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி யாரு அப்படின்னு கேட்கவும், நான் தான் சார் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அப்படியாமா நீ தான் தமிழ்ச்செல்வியா அப்படின்னு இங்க போலீஸ் எல்லாம் கேக்குறாங்க. சார், இன்னைக்கு நீங்க போயிட்டு வந்த அந்த சிறுமலை கிராமத்துல இருந்து எங்களுக்கு ஒரு சிசிடிவி காட்சி வந்திருக்கு சார். அங்க வனத்துறையினர் எங்களுக்கு ஒரு சிசிடிவி காட்சி அனுப்பியிருக்காங்க. அங்க உள்ள விலங்குகள் எல்லாம் கண்காணிக்கிறதுக்காக ஒரு கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த பதிவு பதிவாயிருக்கு சார். உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்து எடுத்திருக்காங்க. வர்ற வழியில யாரோ அந்த பொண்ணை அடிச்சு போட்டுட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது இத பார்த்துட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆகிறாரு. சாட்சியோட இந்த போஸ் மாட்டிக்கிட்டான், ஈஸ்வரியும் வசமா மாட்டிக்கிருச்சு, அப்படியா போகுது கதை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்துட்டு போஸ போட்டு அடியடி நடிச்சிடுறாரு. சேது வந்துட்டு உண்மை தெரிஞ்சு போஸ அடிச்சிடுறாரு. அதானே உன் புள்ள திருந்துறதாவது ஏதாவது, இவெல்லாம் எந்த ஜென்மத்திலையும் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க ரொம்ப கோவப்பட்டு போஸ அடிச்சு வெளியே தள்ளி விட்டுறாரு. சிற்றரசு இதெல்லாம் பார்த்துட்டு என்னையா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, என்னை மன்னிச்சிரு சிற்றரசு, இப்போ இந்த பொண்ணு உன் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் நல்லதுக்காக தான் நான் சொல்றேன், இந்த பையன் அந்த உன் பொண்ணுக்கு வேண்டாம், தயவு செஞ்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து சிற்றரசு கிட்ட சொல்லிடுறாரு. அந்த சிற்றரசும் அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம் பார்த்தா போலீஸ் வந்துட்டு நம்ம போஸை வந்துட்டு அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக அங்க இழுத்துட்டு போறாங்க. இங்கிட்ட ஈஸ்வரி வந்து கதறிக்கிட்டு இருக்கு. ராஜாங்கம் வந்து தமிழ்கிட்ட ஏமா இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லல அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மாமா இந்த விஷயத்த சொன்னா யாரு மாமா நம்புவா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. ராஜாங்கம் வந்து கையெடுத்து கும்பிடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.